Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 3ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, 70 பாடசாலைக்கு மேல் வடக்கில் மூட வேண்டிய நிலை, அமைச்சர் சந்திரசேகர் சுட்டிக்காட்டு. வடமாகாணத்தில் 982 பாடசாலைகள் காணப்படும் நிலையில் அவற்றில் 70க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மூட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கல்வி சீர்திருத்தம் தொடர்பான தேசிய வேலை திட்டத்தின் 8வது அமர்வில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்துள்ளதாவது, கல்வி பின்புலம் என்பது யாழ்ப்பாணத்துக்கு தனித்துவமான கலாசாரத்தை கொண்ட விடயமாகும். அவ்வாறு இருந்தபோதும் யாழ்ப்பாணத்தில் இன்று கல்வி பெரும் சவாலுக்கு முகம் கொடுத்துள்ளது. அத்துடன் இலங்கையில் வறுமையான மாவட்டமாக மொனராகலை மாவட்டம் இருந்த நிலையில் தற்போது அது முல்லைத்தீவு மாவட்டமாக மாறியிருக்கின்றது. இதனால் வறுமையுடன் இணைந்து கல்வி தொடர்பான பிரச்சனையையும் அணுக வேண்டியுள்ளது. வறுமை இருக்கும் இடங்களிலெல்லாம் கல்வி சார்ந்த பிரச்சனையும் காணப்படுகின்றது. கல்வியில் பின்னடைவை சந்தித்துள்ள இடங்களில் வறுமை அதிகரித்துள்ளது. எனவே புதிய முல்லைத்தீவை, புதிய யாழ்ப்பாணத்தை, புதிய கிளிநொச்சியை, புதிய வடக்கை கட்டியெழுப்ப வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் இருக்கின்றது. வடமாகாணத்தில் 982 பாடசாலைகள் உள்ளன. அவற்றில் 70க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மூட வேண்டிய நிலையில் உள்ளன. 10 பிள்ளைகள் கல்வி கற்கும் 35 பாடசாலைகள் வடக்கில் உள்ளன. அதுபோல 11 தொடக்கம் 20 பிள்ளைகள் கல்வி கற்கும் 64 பாடசாலைகளும், 20 தொடக்கம் 50 பிள்ளைகள் கல்வி கற்கும் 171 பாடசாலைகளும், 50 தொடக்கம் 100 பிள்ளைகள் கல்வி கற்கும் 174 பாடசாலைகளும் உள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழியில் மேலும் 4 எண்பு தொகுதிகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று மேலும் 4 எண்பு தொகுதிகள் அவதானிக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் 28ஆம் நாள் நடவடிக்கைகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. இதன்போதே 4 எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதையடுத்து செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை அவதானிக்கப்பட்ட எண்பு தொகுதிகளின் எண்ணிக்கை 126ஆக உயர்ந்துள்ளது. இவற்றில் 117 எண்பு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணியில் சிஐடியிடம் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் வாக்குமூலம். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளனர். செம்மணி புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் தற்போது கையாளப்பட்டு வரும் நிலையிலேயே இந்த வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளன. காணாமல் ஆக்கப்பட்டோரின் பெற்றோரிடம் முதற்கட்டமாக வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளன. அவர்கள் சட்டத்தரணிகள் மூலம் தமது வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளனர். செம்மணியில் வைத்து வாக்குமூலம் பெறும் நடவடிக்கை இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கல்வியின் முக்கியத்துவம் தொடர்பில் தமிழர்களுக்கு கூற வேண்டியதில்லை, பிரதமர் ஹரணி அமரசூரிய புகழாரம். சாதாரணதர பெறுபேறு தொடர்பில் வேதனை. கல்வியின் முக்கியத்துவம் தொடர்பில் வடக்கு மக்களுக்கு நான் கூற வேண்டியதில்லை. ஆனால் சாதாரணதர பெறுபேறில் வடக்கில் ஏற்பட்டுள்ள பின்னடைவை வடக்கில் ஏற்பட்டுள்ள பின்னடைவு வேதனையை ஏற்படுத்தியது. இவ்வாறு பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி சீர்திருத்தம் தொடர்பான தேசிய வேலை திட்டத்தின் 8வது அமர்வில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கல்வியின் முக்கியத்துவம் தொடர்பில் நான் வடக்கு மக்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஏனெனில் வலிகள் நிறைந்த காலத்திலும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள் நீங்கள். வடக்கு மாகாணம் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகளில் பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. ஏன் இந்த நிலைமை என்று சிந்திக்க வேண்டும். இந்த விடயத்தில் விரிவான கலந்துரையாடல்களை மேற்கொள்ள வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வல்வை படுகொலைகள் நினைவேந்தல் அனுஷ்டிப்பு. வல்வெட்டித்துறையில் இந்திய இராணுவத்தால் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளின் 36வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் தமிழ் தேசிய பேரவையின் ஏற்பாட்டில் நேற்று மாலை முன்னெடுக்கப்பட்டது. 1989ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 2ஆம், 3ஆம், 4ஆம் தேதிகளில் இந்திய படைகளால் நூற்றுக்கணக்கானோர் சுட்டும் வெட்டியும் எரித்தும் படுகொலை செய்யப்பட்டனர். அத்துடன் நூற்றுக்கணக்கான வீடுகள், வர்த்தக நிலையங்கள், மீன்பிடி வள்ளங்கள் என்பனவும் எரித்தளிக்கப்பட்டிருந்தன. நூலகமாக செயற்பட்டு வந்திருந்த வல்வெட்டித்துறை சனசமூக நிலையமும் தீக்கிரையாக்கப்பட்டது. இந்த கொடூர செயல்களின் 36வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகளே நேற்று முன்னெடுக்கப்பட்டன. நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மக்களின் பார்வைக்கு வைக்கப்படவுள்ள செம்மணி சான்று பொருட்களை பார்வையிடும் முறை அறிவிப்பு. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இருந்து இதுவரை மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை மக்களின் பார்வைக்காக காட்சிப்படுத்தப்படவுள்ள நிலையில் அவற்றை பார்வையிடும் ஒழுங்கு விதிகள் நீதவான் ஏ. ஆனந்தராஜாவால் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மனித கொலை விசாரணை பிரிவால் தாக்கல் செய்யப்பட்ட நகர்த்தல் பத்திரத்துக்கு அமைய 80 தொகுதிகளாக மீட்கப்பட்டோரை அடையாளம் காணும் வகையில் இந்த காட்சிப்படுத்தல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது சான்று பொருட்களை காட்சிப்படுத்தும் நடவடிக்கை நீதிமன்றத்துக்கு உட்பட்ட நடவடிக்கையாக காணப்படுகின்றமையால் நீதிமன்ற நடவடிக்கைக்குரிய கண்ணியம் இதில் பங்கேற்கும் நபர்களால் பேணப்பட வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாக முறைப்பாடு செய்த நபர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அவர்கள் தமது உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான ஆவணம் ஒன்றை சமர்ப்பிப்பது விரும்பத்தக்கது. ஏனைய நபர்களை அனுமதிப்பது தொடர்பில் வழங்கப்படும் தரவுகள் தொடர்பில் தீர்மானிக்கப்படும். மேற்படி நடவடிக்கைகளில் பங்கு பெற்றும் நபர்களின் பெயர், அடையாள அட்டை இலக்கம் அல்லது கடவுச்சீட்டு இலக்கம் அல்லது சாரதி அனுமதி பத்திர இலக்கம் உள்ளிட்ட ஏனைய விடயங்கள் நீதிமன்ற உத்தியோகத்தர்களால் பதிவு செய்யப்படும். 21 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மாத்திரம் மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்ற அனுமதிக்கப்படுவார்கள். பங்கு பெற்றும் நபர்கள் மேற்படி நீதிமன்ற நடவடிக்கைகளையோ அல்லது காண்பிக்கப்படும் பொருட்களையோ ஒளிப்படமாகவோ வீடியோக்களாகவோ பதிவு செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். இலத்திரனியல் உபகரணங்களை எடுத்து வருவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்படி நடவடிக்கையில் பங்கு பெற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் சட்டத்தரணி ஒருவருடன் தோன்றவும் நீதிமன்றம் அனுமதி வழங்குகின்றது.
இது ஒரு நீதிமன்ற நடவடிக்கையாக காணப்படுவதனால் காட்சிப்படுத்தப்படும் சான்று பொருட்களை தொட்டு பார்ப்பதோ கையால் எடுத்து பார்ப்பதோ தடை செய்யப்பட்டுள்ளது. ஆகவே இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் போது சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் ஊடகவியலாளர்கள் ஒளிப்படம் அல்லது வீடியோக்கள் பதிவு செய்ய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். செய்திகள் சேகரிப்பதற்கு தடையில்லை. இந்த நடைமுறைகளை இறுக்கமாக பின்பற்றுமாறு யாழ்ப்பாண மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஆனந்தராஜா அறிவுறுத்தியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சான்று பொருட்களை பார்வையிடும் போது அறிவுறுத்தல்களை மீறினால் சட்ட நடவடிக்கைகள் பாயும். செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் நாளை மறுதினம் சான்று பொருட்கள் காட்சிப்படுத்தப்படும் போது உரிய நடைமுறைகளை பின்பற்றாதோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நீதவான் ஏ ஆனந்தராஜா அறிவுறுத்தியுள்ளார். சான்று பொருட்களை காட்சிப்படுத்தும் நடவடிக்கையின் போது பின்பற்றப்பட வேண்டிய ஒழுங்கு விதிகள் தொடர்பான அறிவுறுத்தல்கள் நீதவானால் நேற்று வெளியிடப்பட்டது. இதன்போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது ஒரு நீதிமன்ற நடவடிக்கை என்பதால் அதற்குரிய கண்ணியத்துடன் அனைவரும் செயற்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு மாற்றீடாக புதிய சட்டம், தமிழரசுக் கட்சி எதிர்ப்பு. பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு மாற்றீடாக புதிய சட்டத்தை கொண்டு வரும் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சி கடும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு கூட்டம் நேற்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் பின்னர் தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் பயங்கரவாத தடைச்சட்டத்துக்கு மாற்றீடாக புதிய சட்டத்தை கொண்டு வரும் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை நாங்கள் கடுமையாக எதிர்க்கின்றோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அம்பாந்தோட்டையில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் உயிரிழப்பு. அம்பாந்தோட்டை மாவட்டம் ஹங்கம பிங்கம பகுதியில் நேற்று மதியம் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நெல் வயல் தொடர்பான தகராறில் துப்பாக்கிச் சூடு நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உரிமம் பெற்ற துப்பாக்கியால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்டவர் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. துப்பாக்கிச்சூடு நடத்திய பின்னர் துப்பாக்கியுடன் கங்கம போலீஸ் நிலையத்தில் அவர் சரணடைந்துள்ளார் என்றும் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நான்காம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, புலிகளால் கொல்லப்பட்டவர்களே செம்மணியில் புதைப்பு, சரத் வீரசேகர கண்டுபிடிப்பு. செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை இராணுவத்தின் மீது சுமத்துவதற்கு ஒரு தரப்பினர் முயற்சிக்கின்றார்கள் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இராணுவத்தின் உயர் அதிகாரிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்படும் போது அவர்களை சிறைச்சாலையில் ஏனைய கைதிகளுடன் ஒன்றாக அடைக்காமல் வீட்டுக்காவலில் வைக்க முடியும்.
ஆனால் கைது செய்யப்பட்ட கடற்படையின் முன்னாள் தளபதி ஏனைய கைதிகளுடன் ஒன்றாக சிறை கூண்டில் அடைக்கப்பட்டுள்ளார். கடத்தி காணாமலாக்கப்பட்ட விவகாரத்தில் தான் கடற்படையின் முன்னாள் தளபதி சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கூட்டத்தொடர் எதிர்வரும் மாதம் இடம்பெறவுள்ள நிலையில் இலங்கைக்கு அழுத்தம் பிரயோகிக்கும் நாடுகளை திருப்திப்படுத்துவதற்காகவோ முப்படைகளின் முன்னாள் அதிகாரிகள் கைது செய்யப்படுகின்றார்கள் என்ற சந்தேகம் காணப்படுகின்றது. விடுதலை புலிகள் அமைப்பினர் சித்திரவதை முகாம்களை நடத்தினர். விடுதலை புலிகள் அமைப்பில் இணைவதற்கு இணக்கம் தெரிவிக்காத தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவ்வாறு கொல்லப்பட்டவர்களின் உடல்கள் செம்மணி பகுதியில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முட்டைக்குள் ஊடுருவும் கிருமிகள் எச்சரிக்கும் சுகாதார பரிசோதகர்கள். முட்டைகளை கழுவிய பின் சேமித்து வைப்பது நுகர்வுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. முட்டைகளை கழுவுவது மேற்பரப்பில் உள்ள கிருமிகளை முட்டைக்குள் மாற்றும் என சங்கத்தின் தலைவர் புலினா ரணசிங்க தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் கருத்து தெரிவித்த அவர், முட்டை ஓடு முழுமையாக மூடப்படவில்லை, இது மிகவும் நுண்ணிய துளைகளை கொண்டுள்ளது. எனவே முட்டைகளை கழுவும் போது மேற்பரப்பில் உள்ள அழுக்கு, தூசி மற்றும் விலங்குகளின் கழிவுகள் தண்ணீரில் கலந்து முட்டையின் உள்ளே நகரும். முட்டையின் உள்ளே புரதத்தின் மீது நுண்ணுயிர்கள் செல்லுமானால் அவை விரைவாக வளர்ந்து நச்சு நிலைமைகளை ஏற்படுத்தும். எனவே முட்டைகளை கழுவிய பின் சேமித்து வைப்பது தீங்கு விளைவிக்கும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அரச உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து மஹிந்த வெளியேறுவார், நாமல் தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்யும் சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டவுடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அரச உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறுவார் என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன காரியாலயத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற தொகுதி அமைப்பாளர்களுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் தொடர்பில் தீர்மானங்களை எடுக்கும் ஜனாதிபதி தனது எதிர்காலம் குறித்தும் அவதானம் செலுத்த வேண்டும். இந்த நாட்டில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இன்னும் பல்வேறு அச்சுறுத்தல்கள் காணப்படுகின்றன. இந்த அரசாங்கம் அதிகாரத்துக்கு வந்து ராஜ்யத்தை பலவீனப்படுத்தும் வகையில் செயற்படுகிறது. அரசு அதிகாரிகள் சுயாதீனமான முறையில் செயற்பட முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, TNPF மற்றும் சிவில் சமூகம் தயாரித்த பொறுப்பு குரலை வலியுறுத்தும் கடிதத்தில் கையெழுத்திடும். பொறுப்பு குரலை வலியுறுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் சிவில் அமைப்புகளும் இணைந்து தயாரித்துள்ள கடிதத்தில் தமிழரசுக் கட்சி கையொப்பமிடப் போவதில்லை என அக்கட்சியின் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் உயர்மட்ட குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களின் கேள்விகளுக்கு பதில் வழங்கிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜெனீவா தொடர்பான கடிதத்தை தயாரிக்க தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சில சிவில் அமைப்புகளுடன் ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தார்கள். நாங்கள் அந்த கூட்டத்திலே பங்கு கொள்ளவில்லை. அதற்கான காரணங்களை ஏற்கனவே எமது கட்சித் தலைவர் ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கின்றார். அவர்கள் அந்த கூட்டத்தில் ஏதோ ஒரு கடிதம் ஒன்றை கொடுக்க வேண்டும் என்று கடிதத்தை தயாரித்திருக்கின்றார்கள். தயாரித்த கடிதத்தை எனக்கும் தலைவருக்கும் அனுப்பி வைத்தார்கள். கடிதம் தொடர்பாக நாங்கள் கூடி பேசி ஒரு தீர்மானத்தை எடுப்போம் என தலைவர் அவர்களுக்கு சொன்னார். அதை சொன்ன பிறகும் கூட எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் அதனை தனித்தனியாக அனுப்பி அவர்களுடைய கையொப்பத்தையும் கேட்டிருக்கின்றார்கள். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே கட்சியின் தீர்மானமாகத்தான் நாங்கள் செயல்படுவோம், நாங்கள் தனியாக கையொப்பம் வைக்க மாட்டோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். வேறு பல முக்கியமான விடயங்கள் சம்பந்தமாக நாம் கூடியிருந்தாலும் கூட இந்த விடயமும் ஒன்று இருந்த அடிப்படையினாலே அதை பற்றி நாங்கள் இறுதியில் பேசியிருக்கின்றோம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் தமிழ் மக்கள் சார்பாக எப்படியான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது சம்பந்தமாக நாங்கள் பலதரப்பட்ட எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை சொல்லியிருக்கின்றோம். அண்மையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வந்தபோது கூட 2021ஆம் ஆண்டு நானும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் இறுதி செய்த ஆவணம் அது சம்பந்தன் உள்ளிட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர்கள் கையெழுத்திட்டார்கள். அது எமது நிலைப்பாடு, அதில் மாற்றமில்லை. ஆனால் இன்றைய சூழலில் நாங்கள் எதை சொல்ல வேண்டும், அதை எப்படியாக சொல்ல வேண்டும் என்பது குறித்து நாங்கள் ஒரு கருத்து பரிமாற்றம் செய்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் அவர்கள் தாங்களாக தயாரித்துவிட்டு எங்களுடைய மேசையிலே வைத்து கையொப்பம் கேட்கின்ற கடிதத்தில் நாங்கள் கையொப்பம் இடவில்லை. நாங்கள் அதைவிட தீர்க்கமான பல விடயங்களை ஆராய்ந்து நாங்கள் சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்ல வேண்டிய முறையிலேயே தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பிரதான கட்சி என்ற வகையில் உகந்த தருணத்தில் சரியான நேரத்தில் நாங்கள் அதை வெளிப்படுத்துவோம். கடிதம் மூலமாகவோ வேறு விதமாகவோ அதனை செய்வோம். ஆனால் தற்போதைக்கு அவர்கள் தாங்களாக தயாரித்துவிட்டு நீங்களும் கையொப்பம் வையுங்கள் என்று சொல்லித்தரும் கடிதத்தில் கையொப்பம் இடுவதில்லை என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழியில் மீட்கப்பட்டுள்ள தடய பொருள்களை அடையாளம் காண ஒத்துழைப்பு வழங்குங்கள். யாழ் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்டுள்ள சான்று பொருட்களை அடையாளம் காண்பதற்காக அவை பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட உள்ள நிலையில் பொதுமக்கள் அதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கோரியுள்ளார். இது தொடர்பில் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றினால் விடுக்கப்பட்டுள்ள கட்டளையை மேற்கோள் காட்டி கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். இது தொடர்பில் மேலும் அவர் கூறுகையில், செம்மணியில் மீட்கப்பட்ட எண்பு தொகுதிகளின் பின்னணியில் உள்ள இனப்படுகொலை சம்பவங்களை எண்பிப்பதற்கு அங்கு நடைபெற்று வரும் அகழ்வுப் பணிகளில் மீட்கப்பட்ட தடயப் பொருட்கள் உரியவர்களின் உறவினர்களால் அடையாளம் காட்டப்பட வேண்டும்.
ஆகவே தடயப் பொருட்களை இனங்காட்ட வேண்டியதன் அவசியத்தை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகும். தங்களின் உறவுகளும் செம்மணியில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 5ஆம் தேதி மாலை 1:30 மணி முதல் 5 மணி வரை யாழ்ப்பாணம் சித்துபாத்தி இந்து மைதானத்தருகில் காட்சிப்படுத்தப்படும் தடயப் பொருட்களை அடையாளம் காட்ட வருகை தந்து இனப்படுகொலைக்கான சர்வதேச விசாரணைக்கான கோரிக்கைக்கு வலுச்சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கையில் அமெரிக்க இராணுவ தளம் ஊகம் வெளியிடும் தம்மிக்க. ட்ரம்ப் வரி குறைப்பின் மூலம் இலங்கையில் அமெரிக்காவின் இராணுவ தளம் ஒன்றை அமைப்பதற்கான சலுகைகளை எதிர்பார்க்கலாம் என சுதந்திர வர்த்தக வலய முதலீட்டாளர்களின் சங்க தலைவர் தம்மிக்க பிரணாந்து தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை தொலைக்காட்சிக்கு வழங்கிய பேட்டியொன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், இந்த வரி குறைப்பு எமது நாட்டின் இறைமைக்கும் தேசிய பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலாவதோடு ஏனைய நாடுகளுடனான ராஜதந்திர உறவுகளிலும் பாதிப்பை ஏற்படுத்தும். அமெரிக்காவினால் இலங்கைக்கு விதிக்கப்பட்ட 30% பரஸ்பர தீர்வை வரி 20% குறைக்கப்பட்டமை வெற்றியாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, காபோதா சாதாரணதர பரீட்சையில் வடமாகாணம் பின்தங்கியது குறித்து கவனமிடுங்கள், பிரதமர் ஹரணி தெரிவிப்பு. வடமாகாணத்தில் பின்தங்கிய கிராமப்புற மாணவர்கள் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என கூறியிருக்கும் பிரதமர் ஹரணி அமரசூரிய, காபோதா சாதாரணதர பரீட்சையில் வடமாகாணம் சந்தித்த பின்னடைவை சந்தித்தமை தொடர்பில் கரிசனை செலுத்தப்பட வேண்டும் எனவும் கூறியுள்ளார். வடமாகாணத்தின் கல்வி மேம்பாடு தொடர்பான கலந்துரையாடல் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவுக்கும் ஆளுநர் வேதநாயகனுக்கும் இடையில் ஆளுநர் செயலகத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போதே பிரதமர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.